அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லயஅதியன்ன அலன் நாசி ஸமானு, ஒரு காலம் மனித சமூகத்துக்குள்ளே உருவாகும், யுகத்தபு ஃபீஹா அஸ்ஸாதிக், ஒரு உண்மையாளன் பொய்யனாக்கப்படுவார். ஒரு உண்மை பேசக்கூடியவர் அந்த சமூகத்திலே அவர் பொய்யன் என்று அடையாளப்படுத்தப்படுவார். வயுசத்தகு ஃபீஹ அல் காதிப், ஒரு பொய்யன் உண்மையாளராக அடையாளப்படுத்தப்படுவார். வயுஹவ்வனு ஃபீஹ அல் அமீன் வயுத்தமனுல் ஹாயின், ஒரு மோசடிக்காரன், சீட்டிங் பண்ணுறவன் அந்த சமூகத்திலே பெரிய ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையான நல்ல ஒரு குட் பர்சனாக அந்த சமூகத்திலே அடையாளப்படுத்தப்படுவார். ஆனால் நல்ல மனிதர் அந்த சமூகத்திலே இவன் ஒரு மோசமான மோசடிக்காரன் என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற ஒரு காலம் உருவாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அந்த காலத்திலே ருவைபிலா பேசப்படும் என்றார்கள். ருவைபிலாண்டா என்ன என்று ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் கேட்குறாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு வார்த்தை இது, ருவைபிலான்ற வார்த்தை. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யத்தகல்லமு ஃபி அம்ரில் ஆம்மா அர்-ரஜுலு தாஃபிஹ் யத்தகல்லமு ஃபி அம்ரில் ஆம்மா, ஒரு மடையன், மார்க்க அறிவில்லாதவன் மார்க்க விஷயத்தை பேசிக் கொண்டிருப்பான். சுப்ஹானல்லாஹ், நவுது பில்லாஹ். இன்னைக்கு மார்க்கத்துக்கு ஃபத்வா கொடுக்கிறவன் யாராக இருப்பான்? இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் மார்க்கத்திலே ஒரு நுனிப்புல் மேய்ந்தவராக இருப்பார். ஆனால் அவர் இன்றைக்கு பெரிய அளவிலே ஃபத்வா கொடுப்பார். மக்களுக்கு அறிவில்லாமல் ஃபத்வா இல்ம் இல்லாமல் ஃபத்வா கொடுத்து கொண்டிருப்பார். அவர் தொழுகை பற்றி பேசுவார், ஜக்காத்தை பற்றி சொல்வார், ஹஜ்ஜை பற்றி சொல்வார், அகீதாவை பற்றி பேசுவார். ஆனால் அவருக்கு சரியான மார்க்கத்தை பற்றி நாலேஜ் இருக்காது, அல்லது மார்க்கத்தை அணுகின்ற அந்த வழிமுறைகள் அவருக்கு அந்த நாலேஜ் இருக்காது. ஆனால் இவர் சமூகத்திலே ஃபத்வா கொடுத்து கொண்டு மக்களுக்கு உபதேசம் பண்ணி கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு காலம் அந்த ருவைபிலா உருவாகும் என்றார். இன்றைக்கு அந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு உண்மையாளருக்கு இடமில்லைம்பாங்க, சத்தியத்தை பேசுறதுக்கு இன்றைக்கு இடம் இல்லைன்னு சொல்லுவாங்க, நல்லவர்களுக்கு இன்றைக்கு இடம் இல்லைன்னு சொல்லுவாங்க. நீ சொல்கிறோமா இல்லையா? கண்ணியமான சோல், அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மார்க்கத்தை சத்தியத்தை சொல்லுகிற சரியான முறையிலே மக்களுக்கு சொல்ல போகின்றவர்கள் இன்றைக்கு சமூகத்திலே ஓரங்கட்டப்படுகிறார்கள். என்ன சொல்லுவாங்கன்னா, இவனெல்லாம் குழப்பவாதிகள், இவனெல்லாம் பிரச்சனைக்காரர், இவங்க சமூகத்தில் இப்படித்தான். ஏன் நாம் உண்மையை சொல்ல போனால் நமக்கு சொல்லப்படுகின்ற வார்த்தைகள், நாம் ஒதுக்கப்படுவோம், நாம் ஏசப்படுவோம், நாம் அடிக்கப்படுவோம், துரத்தப்படுவோம். கண்ணியமான சகோதரர்களே, இது இந்த சமூகத்துக்கு வரக்கூடிய ஒன்றுதான். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிறைய ஃபித்னாக்கள் உருவாகின்ற ஒரு காலப்பகுதி அல்லாஹ்வுடைய தூதர் அடையாளப்படுத்துகிறாங்கன்னா, இந்த காலத்தில் இவனுடைய ஈமான் பரீட்சிக்கப்படுகிறது. இவனுடைய ஈமானை நாங்கள் பாதுகாக்க வேண்டும், ஈமானோடு நாங்கள் பயணிக்க வேண்டும். அந்த தியாகத்துக்கு மத்தியிலே இவ்வளவு குழப்பங்கள் நிறைந்த அந்த நேரத்தில் ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் நாங்கள் ஈடுபட வேண்டும் என்பதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு அடையாளப்படுத்துகிறார்கள். கண்ணியமான சகோதர சகோதரிகளே.